பாஸ்ட் ட்ராக் நிறுவனத்தின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழா. இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வெற்றிகரமாக செயல்பட்டு வரும் பாஸ்ட் ட்ராக் நிறுவனத்தின் வெள்ளி விழா சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த விழாவில் பாஸ்ட் ட்ராக் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் அம்பிகாபதி, தலைவர் பிரபு, கூடுதல் நிர்வாக இயக்குனர் தமிழரசு மற்றும் தமிழக கால் டாக்ஸி மற்றும் அனைத்து வாகன ஓட்டுநர்கள் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் பி ஆர் சாமி, சங்க நிர்வாகிகள், டாக்ஸி உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். பாஸ்ட் ட்ராக் நிறுவனம் கடந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நிர்வாக இயக்குனர் ரெட்சன் அம்பிகாபதி அவர்களால் தொடங்கப்பட்டது. சென்னையில் தொடங்கி இந்நிறுவனம் தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்ட தலைநகரங்களில் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. வெள்ளி விழாவை கொண்டாடும் விதமாக சிறப்பு பட்டிமன்றம் நடைபெற்றது. இதில் டாக்ஸி தொழிலின் வளர்ச்சிக்கு காரணம் வாடிக்கையாளர்களா ஓட்டுநர்களா எனும் தலைப்பில் பட்டிமன்றத்தை கலைமாமணி திரு சுகிசிவம் நடுவராக பங்கேற்று நடத்தி வைத்தார். பின்னர் பாஸ்ட் ட்ராக் நிறுவனத்தின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழாவில் நிறுவனத்தில் சிறந்த ஓட்டுநர்கள் மற்றும் வாகன உரிமையாளர்களை கௌரவித்தல் போன்ற பல விருதுகள் வழங்கப்பட்டது. பின்னர் பேட்டியளித்த பாஸ்ட் ட்ராக் நிர்வாக இயக்குனர் அம்பிகாபதி, பாஸ்ட் ட்ராக் நிறுவனத்தின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. வாடிக்கையாளர்களின் பேராதரவோடு ஓடிக்கொண்டிருக்கும் பாஸ்ட் ட்ராக் சிறப்பான சேவையை வழங்கி வருகிறது. பாஸ்ட் ட்ராக் நிறுவனத்தின் வெள்ளி விழாவை நடத்தியுள்ளோம். கடந்த ஒரு வருடமாக பாஸ்ட் ட்ராக் செயலியின் மூலம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மக்கள் பாஸ்ட் ட்ராக் செயலியை பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மற்ற நிறுவனங்களை விட எங்கள் நிறுவனம் குறைந்த விலையில்தான் வாகனம் சேவை செய்து வாடிக்கையாளர்களை கவர்ந்துள்ளோம். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் ஆரம்பித்து நிறுவனம் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெரிய நிறுவனமாக உருவாகியுள்ளது. உள்ளூர் டாக்ஸி நிறுவனத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வாடிக்கையாளர்கள் எங்கள் சேவையை பயன்படுத்த வேண்டும். சிறப்பான வளர்ச்சிக்கு காரணம் வாடிக்கையாளரும் ஓட்டுநரும் தான். பாஸ்ட் ட்ராக் செயலியை எல்லோரும் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒரே விலையில்தான் செயலி செயல்பட்டு வருகிறது. அதிகமாக கொடுத்து மற்ற செயலி நிறுவனங்கள் மூலம் ஏமாற வேண்டாம். நல்ல சேவையை செய்து வரும் நிறுவனம். ஒரு ஃபோன் செய்தால் போதும், அப்படி இல்லை என்றால் செயலி மூலம் அழைத்தால் போதும், நல்ல சேவையை வழங்குவோம். மேலும் மற்ற செயலியில் இல்லாத ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால், டிரைவர் சம்பந்தமான பிரச்சனை என்றாலும் அல்லது அமௌண்ட் சம்பந்தமான பிரச்சனை என்றாலும் உடனடியாக பேசி தீர்வு காணப்படும் என்று தெரிவித்தார்.
நம்ம ஓட்டுநருக்கு இந்த நேரத்தில் வந்து நினைவு கூற விரும்புகிறேன். நம்ம ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஆரம்பித்த இந்த நிறுவனம் அது திரும்பி பார்க்கும்பொழுது இதற்கு ஒரு ஊந்து சக்தியாக இதை இதை விதை போட்டவர் என்றால் என்னுடைய நண்பர் சுரேஷ் அவர்கள் ஒரு காரணம். அவர் அவர்தான் இதை முதல் முதலிலே கால் டாக்ஸி ஆரம்பிக்க வேண்டும் நினைத்தது அவர். ஆனால் நான் என்னை பார்க்கறதுக்கு எனக்கெல்லாம் டைம் கிடையாது, எப்படி பண்ணது, ஒரு சின்சியரான ஆள் நீ தான் பண்ண முடியுன்றது கோரிக்கை வச்சதுனால இதை நீ தானே பண்ண நல்லா இருக்குன்னு சொன்னேன். நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மூல காரணமாக இருந்த சுரேஷ் இந்த நேரத்தை நினைவு கூறுகிறேன். ஆகவே ஒவ்வொரு ஓட்டு இறக்கு இயக்குநர்களும் இந்த இருபத்தைந்து ஆண்டு காலம் நம்ம இவர் சாமி பி ஆர் சாமி ஓட்டு சங்க தலைவர் சொன்னார், இந்த நிறுவனம் வந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் இருக்குது என்றால் ஒவ்வொரு இயக்குனரும் அவர் குடும்பமாக இருந்து சண்டைகள் வரதான் செய்யும். ஆனால் எந்த குடும்பத்திலும் சண்டை இல்லை. ஆனால் ச- சண்டை இருந்தாலும் அது மீண்டும் ஒரே நிறுவனம் என்ற ஒரே எண்ணத்துக்காக அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த நிறுவனத்தை வளர்த்து வருகிறோம். மேலும் இந்த நிறுவனம் வளர்வதற்கு முக்கியமான காரணம் ஓட்டுநர்கள் தான். அந்த ஓட்டுநர் இல்லை என்றால் இந்த நிறுவனம் இல்லை. நம்ம பட்டிமன்றத்தில் ஐயா அவர்கள் கலைமாமணி சொன்னார்கள், இந்த ஓட்டர் ஓட்டுநர் தான் seventy five percent twenty five percent வாடிக்கையாளர். ஓட்டர் ஓட்டுநருடைய பிஹேவியரும் ஓட்டுநர் வந்து வாகனத்தை சுத்தமாக வைத்துக் கொண்டு பராமரித்து ஒவ்வொரு ஓட்டுநரையும் வாடிக்கையாளர் இன்முகத்தோடு சந்தித்தால் கண்டிப்பாக மிரு நிறுவனம் மேலும் மேலும் வளரும் என்பது உண்மையான விஷயத்தை அவர் சொல்லிவிட்டு சென்றிருக்கார். பாஸ்ட் ட்ராக் பொறுத்தவரையும் கால் டாக்ஸியை பொறுத்தவரையும் தமிழ்நாடு முழுவதும் விரிந்து இருக்குது. இருபத்தஞ்சு சிட்டியில நம்ம இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவும் இதை நல்லா ஒரு இந்த கால் டாக்ஸியை பொறுத்தவரை முதல் மூன்று இடங்களில் நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். முதல் இடம் பார்த்தீங்கன்னா மதுரை தான் பண்ணியிருக்கோம். மதுரை டீம் தான் அவங்க ஃபர்ஸ்ட் புக்கிங்லேயும் சரி சர்வீஸும் சரி நல்லா பண்ணாங்கன்றது மதுரைக்கு கொடுத்துருக்கோம். அதுக்கு காரணம் லாரன்ஸ். அதே போன்று அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈரோடு. ஈரோடும் வந்து நல்லா ஒரு சிறப்பான சேவையாற்றி ஈரோட்லையும் நல்ல ஒரு அந்த கால் டாக்ஸி சேவை சிறப்பான முறையில் செய்து கொண்டு, அதே போன்று நம்முடைய தூத்துக்குடி மூணாவது இடம். ஆக தூத்துக்குடியும் நல்ல முறையில் பயன் நல்ல முறையில் செயலாற்றி கொண்டு அவருக்கு என்னுடைய பாராட்டுகள். இந்த மூன்று பேரும் மற்ற மற்ற ஊரெல்லாம் நீங்கள் அடுத்த முறை நீங்களும் வெற்றி பெற வேண்டும், மேலும் நீங்கள் சேவையாற்றி அடுத்த லெவலுக்கு வர வேண்டும் என்று இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு வருகை தந்து இவ்வளவு பொறுமையாக காத்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் பாஸ்டாக் குடும்பத்தின் சார்பாக நன்றி தெரிவித்து அமர்வு. நன்றி, வணக்கம்.
இருபத்தி ஐந்து ஆண்டுகால வரலாற்றில் வெள்ளி விழா கண்டு ஃபாஸ்ட்ராக் குடும்பத்தினர் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களோடு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உலக வரலாற்றின் பொருளாதாரத்தை சமநிலைப்படுத்துகின்ற வல்லுநர்களான ஓட்டுநர் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த இனிய நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பாஸ்ட் ட்ராக் என்னுடைய பயணம் இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக நடந்திருக்கிறது என்றால் அதை பின்னால் திரும்பி பார்த்து ஒரு முறை மிகவும் வியர்த்து கொட்டுகிறது. அந்த அளவிற்கு நாம் இவ்வளவு பெரிய சாதனையை நம் நிறுவனம் செய்திருக்கிறது. ஓட்டுநர்களுக்கும் வாகன உரிமையாளர்களுக்கும் மிகப்பெரிய வாழ்வாதாரத்தை தந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது, வரலாற்று பேருண்மை. அந்த இயக்குனர் அவர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய மதிப்பிற்குரிய வணக்கத்தை, நன்றி கலந்த வணக்கத்தை இந்த இருபத்தி ஐந்தாவது நல்ல நாளில் தெரியப்படுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எங்களுடைய இன்னொரு கோரிக்கை, சங்கம் என்றாலே கோரிக்கை வந்துதானே ஆகும். நான் சங்கம் தானே, அதனால கோரிக்கையை வைக்கிறேன். ஐயா, உங்களுக்கு பின்னால் உங்கள் தலைமுறைகள் இந்த நிறுவனத்திற்கு வந்து ஐம்பதாம் ஆண்டு விழாவில் அவர்கள் இருக்க வேண்டும். அவர்களுடைய தலைமையில் இந்த ஐம்பதாவது ஆண்டு விழா நடைபெற வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளையும் எடுத்துச் சொல்லி, வருகின்ற காலகட்டத்தில் எங்களுடைய இயக்குநர்கள், எங்களுடைய ஓட்டுநர்கள், வாகன உரிமையாளர்கள் அனைவரையும் வழி நடத்துகின்ற பெருமையோடு இந்த இயக்க நிறுவனர்கள், இயக்குநர்கள் எங்களை வழிநடத்தி செல்ல வேண்டும். இயக்குநருடைய வாழ்வாதாரம் இந்த பாஸ்ட் ட்ராக், இந்த ஓட்டுநர்களுடைய வாழ்வாதாரம் பாஸ்ட் ட்ராக் என்பதை இல்லாமல் ஒரு சில வார்த்தைகளோடு என்னுடைய உரையை முடிக்கிறேன். பாஸ்ட் ட்ராக் என்பது பெயர் அல்ல, இயக்குநர்கள் உங்களின் அடையாளம். பாஸ்ட் ட்ராக் என்பது பெயர் அல்ல, ஓட்டுநர்களின் வாழ்வாதாரம். பாஸ்ட் ட்ராக் என்பது பெயர் அல்ல, வாகன உரிமையாளர்களின் பொருளாதார வளர்ச்சி. பாஸ்ட் ட்ராக் என்பது பெயர் அல்ல, அது நிறுவனத்தின் கலங்கரை விளக்கம். பாஸ்ட் ட்ராக் என்பது கால் டாக்ஸி உலகின் முன்னோடி, முன்னுதாரணம், முன்னோடி என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ரொம்ப டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக இருக்கும். எல்லாருமே வந்து இப்போ டாக்ஸின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆப்க்கு நீங்கள் பயன்படுத்துறது பாஸ்ட் டாக்ஸியை பொறுத்தவரை ரொம்ப குறைந்த கட்டணத்தில் நாங்கள் வச்சுருக்கோம், இருபத்தஞ்சாம் ஆண்டு முன்று வச்சுருக்கோம். நீங்களாம் ட்ரை பண்ணி பாருங்கன்றதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த சிறப்பான ஒரு வளர்ச்சிக்கு காரணம் வாடிக்கையாளரும் ஓட்டுநர் தான். அந்த ஓட்டுநரையும் இந்த நேரத்தில் நினைவு கூறி நன்றி தெரிவிக்கிறேன். வா ஃபாஸ்ட்ராக் நீங்கள் எல்லோரும் பயன்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்ம வந்து கா கால் டாக்ஸி பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆரம்பித்தோம். இன்றைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெரிய மாற்றமாக நம்ம வந்து இப்போ டாக்ஸியை பொறுத்த வரைக்கும் உள்ளூர் கம்பெனி நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி அப்படி தான் கொக்கோ கோலா, பெப்சியெல்லாம் வந்து நிறைய பேர் இது பண்ணாத நம்ம உள்ளூர் பிராண்டை பண்ணணுன்னு தான் ஒரு மக்கள் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துகிறாங்க. அதே மாதிரி நீங்கள் பத்திரிகையாளர், நீங்கள் தான் உள்ளூர் டாக்ஸிக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் வந்து எல்லாருமே நம்ம நிறைய பேர் இப்போ நீங்கள் வேறு வேறு கால் டாக்ஸி பேர்லாம் சொல்கிறீங்க, ஒரு சில உள்ளூர் கம்பெனி பேரே சொல்கிறதில்ல. இந்த நேரத்தில் நான் வந்து உள்ளூர் கம்பெனி பேருங்களை தயவுசெய்து நீங்கள் வந்து அப்பப்போ என் நியூஸில் சொல்லணுன்ற இந்த நேரத்தில் நான் வேண்டுகோளாக வைக்கிறேன். ஏன்னா டாக்ஸி துறையில் பொறுத்தவரைக்கும் உள்ளூர் கம்பெனிங்க தான், நம்ம வெளிநாட்டு ப பணம்லாம் இல்லாத நாங்கள் எல்லாம் உள்ளூரில் எல்லாருமே ஷேர் பண்ணி தான் நாங்கள் இந்த டாக்ஸி ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு வெற்றிகரமாக வருதுன்னா நம்ம உள்ளூர் பயணிகள் தான் காரணம். நீங்களும் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும் பத்திரிகையாளர் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸியை பொறுத்தவரைக்கும் வெள்ளி விழா பொன் விழா நோ நோக்கியும் நாங்கள் சென்று கொண்டிருக்கோம். உங்கள் ஆதரவோடு நாங்கள் செய்ய செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம். ரெட்சன் Ambikapathi M D.
I am Prabhu, chairman of the company.
Prabhu, என்ன அப்படியே பாருங்க.
இப்போ நீங்கள் பட்டிமன்றம் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து ஒரு முக்கியமான மெசேஜ் வந்து நான் கஸ்டமருக்கும் சொல்லணும், ஓட்டுநருக்கும் சொல்லணும். கஸ்டமர் வந்து உங்களுக்கு சர்ச் ப்ரைஸிங் நாங்கள் வைக்கிறதில்ல. நான் பேர் சொல்ல விரும்பல. எங்களோட காம்படிட்டர்லாம் வந்து ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் டேரிஃப் மாறும். ஃபஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா முந்நூறு இருக்கும். ரெண்டாவது தடவை அது வேணான்னு சொல்லிட்டு திரும்பி போட்டிங்கன்னா முந்நூற்றம்பது, நானூறு டைமு அது மாதிரி வரும். ஆனால் நாங்கள் வந்து உங்களுக்கு almost twenty four hours same ப்ரைஸில் தான் வரும். ரெண்டாவது ஓட்டுநர்கள் ஓட்டுநர்கள் வந்து நாங்கள் அஞ்சு பர்சன்ட்லேருந்து பத்து பத்து பர்சன்ட் வரைக்கும் தான் சர்வீஸ் சார்ஜே வாங்குகிறோம். ஆனால் மற்ற நிறுவனங்கள் முப்பது பர்சன்ட்டு இருபத்தஞ்சி பர்சன்ட் வாங்குறாங்க. அதனால் அதிகமாக கொடுத்து நீங்கள் ஏமாற வேண்டாம். கஸ்டமரும் அதிகமாக நீங்கள் கஸ்டமர் கொடுத்தா தான் அவங்க வந்து முப்பது பர்சன்ட் எடுத்துகிட்டு அது பாதி டிரைவருக்கு போகும். ஸோ அதனால் நீங்கள் வந்து நாங்கள் வந்து லோக்கல் கம்பெனி, உங்களுக்கு என்றைக்குமே நாங்கள் நல்ல சர்வீஸ் கொடுக்குற கம்பெனி ஃபாஸ்ட் ட்ராக்கு. உங்களோட சேஃப்டி ஒரு ஃபோன் பண்ணால் போதும். நீ இல்லைனா ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள், எப்படி வேணாலும் நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா அதிக நாங்கள் வந்து கொடுக்குற இரநூறுபா ட்ரிப்புக்கு வந்து நீங்கள் முந்நூறு முந்நூற்றம்பது ரூபா கொடுக்குறீங்க. அது எதுக்கு வேஸ்ட் பண்ணுறீங்க? ஓனரும் சரி கஸ்டமரும் சரி, அதுதான் என்னோடய ரெக்வெஸ்ட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.